புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மோரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மோரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மோரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கை மிகு ரமலான் என்னும் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ரமலான் மாதத்துக்கான நச்சிந்தனையாக நாங்கள் நோன்பு நோற்பதற்கு முன்பதாக சஹர் செய்கிறோம். அதே போன்று நோன்பு திறக்குகின்ற பொழுது இஃப்தாருடைய நேரம், அதனுடைய சிறப்புகள் சம்பந்தமாக சில விடயங்களை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், முந்தைய கால மக்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா?
அவர்கள் சஹருக்கு சாப்பிட மாட்டார்கள், எங்களுக்கு சஹருக்கு சாப்பிடுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டு இருக்கிறது, எனவே நீங்கள் சஹர் செய்து கொள்ளுங்கள், அதுதான் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இந்த செய்தி நசாயிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், சஹர் சஹர் உணவை நீங்கள் கட்டாயமாக நீங்கள் அதை செய்து கொள்ளுங்கள். ஏன் காரணம் என்றால் அதிலே அருள் இருக்கிறது, இறைவனுடைய இரக்கத்தன்மை இருக்கிறது என்று சொன்னார்கள். அது என்ன சஹர் என்று சில பேர்கள், சில சகோதர மதத்தவர்களும் கூட யோசிக்கலாம். சஹர் என்பது இரவு நேரத்தில், அதாவது இரவினுடைய மூன்றாவது படி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி அல்லது மூன்றரை மணி இந்த நேரங்களில் ஒருவர் நோன்பு பிடிப்பதற்கு முன்பதாக உணவு உட்கொள்வது, இதற்குத்தான் சஹருடைய நேரம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த நேரத்திலே தான் நாங்கள் சாப்பிட்டு விட்டு அதற்கு பின்னால் ஃபஜ்ருடைய நேரம், அதான் சொல்லுகின்ற நேரம் இருக்கு இல்லையா, பாங்கு சொல்லுவாங்க முஸ்லீம்களுடைய அந்த சுபஹத்துலகைக்கான பாங்கு, இதற்கு முன்னால் அவங்க சாப்பிட்டு குடித்து முடித்து விட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அதிலிருந்து மகரிபு வரையிலுமே என்ன செய்ய முடியாது, உண்ண முடியாது, அதே போன்று சாப்பிட முடியாது சாப்பிட முடியாது அதே போன்று குடிப்பதற்கு முடியாது, தாம்பத்திய உறவுகளில் ஈடுபட முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கின்ற அந்த காலப்பகுதி. எனவே தான் இந்த சஹர் நேரத்தை நாங்கள் சாப்பிடுவதன் மூலமாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி முழுமையாக வயிற்று நிறைய சாப்பிடுவது வழக்கமாக்கி கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், நீங்கள் சாப்பிடுவதாக இருந்தால் எப்பொழுதும் தான், இது சஹருக்கு மாத்திரமல்ல, எப்பொழுதும் சாப்பிடுவதாக இருந்தால் வயிற்றை மூன்று பங்குகளாக பிரித்து கொள்ளுங்கள். ஒன்று உணவுக்காக, இன்னொன்று தண்ணீருக்காக, இன்னொன்று எதுவுமே இல்லாமல் அந்த இடத்தை காலியாக வைத்து விடுங்கள். இப்படி மூன்று பங்குகளாக உங்களுடைய உணவை நீங்கள் பிரித்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஆனால் இன்று முழுமையாக மூன்று பங்குகளையும் சாப்பாட்டின் மூலமாகவே மக்கள் நிரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். வயிறு முழுக்கவும் சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு விட்டு அங்கே வாய்க்குள்ள வேறு எதுவுமே செல்வதற்கு இடமில்லாத அளவுக்கு சாப்பாட்டுகளை அதிகரிப்பதன் மூலமாக மருத்துவர்களுடைய மருத்துவர்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், அப்படி வயிறு முழுக்க சாப்பிடுவதனால நோய் ஏற்படுகிறது. இன்று காலியாக வைக்க சொல்லி இருந்த அந்த இடத்துல மருந்தினால் நிரப்பப்படுகின்ற ஓர் நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. ஏன் அந்த நிலை வந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, உங்களுடைய வயிற்றை மூன்றாக பிரித்து அதில் ஒரு பங்கை காலியாக வையுங்கள் என்று. அந்த காலியாக வைக்காத காரணத்தினால் இன்று மருந்துகளால் அதை நிரப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. எனவே தான் நாங்கள் சஹருடைய உணவு உண்பதாக இருந்தாலும் வயிறு முழுக்க வயிறு முட்டை சாப்பிடுவதை தவிர்த்து கொண்டு எங்களால் முடிந்த அளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் பிரகாரம் நாங்கள் சாப்பிட வேண்டும். சில பேர்கள் சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் அதிகமாக சாப்பிட்றதுக்கு காரணம் என்ன? பகல் முழுக்க நாங்கள் நோன்பாளியாக இருக்கணுமே, அதற்காக வேண்டித்தான் அதிகமாக சாப்பிட்றோம். சார், நோன்பு திறக்குகின்ற பொழுது திரும்பவும் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதற்கு கேட்டால் சொல்லுவாங்க, பகல் முழுக்கம் சாப்பிடாமல் இருந்தோம் இல்லையா, அதனால நாங்கள் சாப்பிட்றோம் அப்படி சொல்லுவாங்க. எனவே எப்படியா இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன பிரகாரம் நீங்கள் நடந்து கொண்டால்தான் உங்களுக்கு அது உடலுக்கு ஆரோக்கியமாக அமையும் என்பதனை நீங்கள் க நீங்கள் கவனிக்கத்தக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய நோன்புக்கும் எங்களுடைய நோன்புக்கும் வித்தியாசம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொடராக நோன்பு நோட்பார்கள். சஹரும் அல்ல, மக்ரிபும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொடர் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது சஹாபாக்களுக்கு என்ன செய்தார்கள் என்றால், அவர்களும் தொடர் நோன்பு நோற்பதற்காக வேண்டி ஆரம்பித்தார்கள். சில நாட்களுக்கு பின்பதாக பார்த்தால் அவர்கள் சோர்ந்து போய் கிடந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எனது அருமை தோழர்களே, ஏன் எல்லோரும் பலகீனமாக இருக்கிறீங்க? இல்லை யா ரசூலல்லாஹ், நாங்கள் தொடர் நோன்பு நோற்றோம் என்றார்கள். தொடர் நோன்பா? ஏன் அப்படி நோற்றீர்கள்? நீங்கள் நோட்கிறீர்களே யா ரசூலல்லாஹ், அதை பார்த்து தான் நாங்கள் செய்தோம். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் நீங்களும் சரிசமமானவர்களா? நானும் நீங்களும் சரிசமமானவர்களா? ஒரே மாதிரியானவர்களா? நிச்சயமாக கிடையாது. அல்லாஹ் எனக்கு உணவு வழங்குகிறான், தண்ணீர் வழங்குகிறான். ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் அப்படி வழங்கவில்லையே. நான் தொடராக நோன்பு பிடிக்க முடியும், ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் அப்படியான ஒரு நிலையை தரவில்லை. அதனால் நீங்கள் சஹர் செய்து அதே போன்று இஃப்தார் செய்து இந்த மாதிரி அந்த ஷரியத்தினுடைய சட்டத்திட்டத்தின் படி நீங்கள் நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் நாங்கள் சஹருடைய நேரத்தில் அதிகமான முறையிலே நாங்கள் அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹனுடைய கையேந்தி பிரார்த்தனை செய்து அந்த நேரம் மிக பொறுமதியான நேரம், துஆக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தை நாங்கள் கவனிக்கத்தக்கதாக அமைந்து கொண்டு இருக்கிற மட்டுமல்லாமல் எங்களுடைய உணவுகளையும் சரியான முறையிலே நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது இஃப்தாருடைய நேரம் என்போம். இஃப்தாருடைய நேரம் என்று சொன்னால் மகரிபுடைய அதான் சொல்லுகின்ற அந்த தருணம் கிட்டத்தட்ட ஆறு மணி ஆறரை மணி இந்த இதுக்குள்ளதான் அதான் சொல்லுகின்ற அந்த நேரம் வரும் இலங்கையை பொறுத்தவரையில். எனவே அந்த நேரத்தை நாங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். ஒரு நோன்பாளியினுடைய முக்கியமாக பிரார்த்தனைகள் கபூல் செய்யப்படுகின்ற ஒரு நேரம்தான் அந்த நேரம். அந்த நேரத்துக்கும் இறைவனுக்கும் இடையில எந்த திரையும் இல்லை என்றார்கள். ஒரு நோன்பாளி துஆ கேட்டால் நிச்சயமாக கபூலாக்கப்படுகின்ற நேரம். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தை குறித்து இப்படி அழகாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்தாவது நீங்கள் என்ன செய்யுங்கள், நோன்பு திறக்க வையுங்கள், மற்றவர்களுக்கு நோன்பு திறக்க கொடுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இன்னும் சொன்னார்கள், ஒரு மிடல் பாலையாவது, அந்த காலத்தில் ஆடுகள் இருந்தது, பால் கிடைக்கும், எனவே அந்த ஒரு மிடல் பாலை கொடுத்தாவது நீங்கள் இன்னொருவருக்கு நோன்பு திறக்க செய்யுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அப்படிப்பட்ட அழகிய நற்பண்புகளை நல்ல அமல்களை செய்யக்கூடிய கூட்டத்திலே என்னையும் உங்களையும் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சேர்த்து கொள்வானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ASTON MEDIA வழங்கும் சங்கைமிகு ரமலான் நிகழ்ச்சியின் கவிமலை பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நான் மசாஹிரா கனி. புனித மாதம் சந்திரப்பிறை பார்க்க தென்றலது தவழ்ந்து வந்து ஒளிக்கீட்டாய் தலைப்பிறையாம் முதல் நோன்பை ஒப்பிக்க முழுமை இம்மாதம். சந்திரப்பிறை பார்க்க தென்றத தென்றலது தவழ்ந்து வந்து ஒளிக்கீட்டாய் தலைப்பிறையாம் முதல் நோன்பை ஒப்பிக்க முழுமை மாதம் இது. பசியில்லா இறையொருவன் பசியறைந்த மனிதனுக்கும் புசிக்க வழியின்றி பரிதவிக்கும் ஏழைக்கும் புரிதலை உணர்த்தி நிற்கும் பொறுமை மாதம் இது. புரிதலை உணர்த்தி நிற்கும் பொறுமை மாதம் இது. விஞ்ஞான பொய்யுலகில் மெய்ஞானம் தனை நிறுத்தி இது ஞானம் என உணர்த்தி விளங்கி நின்று விடை தரும். விஞ்ஞான பொய்யுலகில் மெய்ஞானம் தனை நிறுத்தி இது ஞானம் என உணர்த்தி விளங்கி நின்று விடை தரும் குர்ஆனின் மாதம் இது. விளங்கி நின்று விடை தரும் குர்ஆனின் மாதம் இது.
நல்வாழ்வுக்கு வழி சொன்ன நல்வாழ்வுக்கு வழி சொன்ன எம்பெருமான் புகழுரைக்கும் பொன்னான நெறிமுறையின் புகழ் போற்றும் மாதம் இது. பொன்னான நெறிமுறையின் புகழ் போற்றும் மாதம் இது. தன் வறுமை தனை சொல்ல தன் வறுமை தனை சொல்ல தரணியிலே கூசி நிற்கும் ஏழை குமருக்கு என்ன வழி ஏங்கி நிற்கும் பெற்றோர்க்கு. ஏழை குமருக்கு என்ன வழி ஏங்கி நிற்கும் பெற்றோர்க்கு ஏந்திய கரங்களுக்கு விடை தரும் மாதம் இது. விரட்டி வரும் வன்கொடுமை வரையற வரையற்ற போதைகுடி. விரட்டி வரும் வன்கொடுமை வரையற்ற போதைகுடி. வேரோடு களைந்திடவே விளங்கிடும் சைத்தானும். வேரோடு களைந்திடவே விரைந்திடும் சைத்தானும். இளைஞர் மனம் மாறிடவே பயிற்சி மாதம் இது. இளைஞர் மனம் மாறிடவே பயிற்சி மாதம் இது. உலகிற்கு வழி சொன்ன உத்தமராம் எம்பெருமான். உலகிற்கு வழி சொன்ன உத்தமராம் எம்பெருமான். உளமாற மனிதன் வாழ உணர்த்தி நிற்கும் புகழ் மாதம். உளமாற மனிதன் மாற உணர்த்தி நிற்கும் புகழ் மாதம். தவப்பயன் இது என தவாபும் தர்மமும். தவப்பயன் இது என தவாபும் தர்மமும். கல்புக்கு ஈடேற்றம் கண்குளிர்ச்சி மறையோதி. கண்புக்கு ஈடேற்றம் கண்குளிர்ச்சி மறையோதி. தக்க பலன் பெற்றே புகழ் சேர்க்கும் புண்ணிய மாதம் இது. தக்க பலன் பெறவே புகழ் சேர்க்கும் புண்ணிய மாதம் இது. வஸ்ஸலாம். இது நான் பாவலர் மசாஹிரா கனி.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நன்மைகள் பூத்து கொழுங்கும் ரமலானில் நாம் உங்களை சந்திக்கிறோம். ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியினூடாக நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் உள்பதைத்து அதனூடாக நாம் இன்னும் சிறப்பான அடியார்களாக நல்ல மக்களாக வா வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாட்டாளர்கள் தொகுத்து உங்களுக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய உள்ளத்துக்கு இதமாக ஒரு நற்சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, ஃபல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியாக சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் முக்கியமான ஒரு தகவல் உண்டு. நாம் பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அழகான வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி நல்ல வார்த்தைகளை நாம் பேசக்கூடிய நேரத்தில் அது எங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும், கேட்கக்கூடியவர்களுக்கும் அது பொருத்தமாக இருக்கும். நாம் அவருடைய உள்ளம் நோகு நோகடிக்கக்கூடிய அளவுக்கு, அவருடைய உள்ளத்தை நாம் உடைக்கக்கூடிய அளவுக்கு, சிதறடிக்கக்கூடிய அளவுக்கு நமது வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அதனூடாக நாம் பாவத்துக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதற்காக வேண்டித்தான் பேசினா நல்லது பேசுங்க, பேசினால் அழகான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாதா? நீங்கள் பேசினா வந்து கடுகடுப்பாக பிறருடைய உள்ளங்கள் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வார்த்தைகள் இருக்குமா அப்படி என்று சொன்னால் பேசாதீங்க. நீங்கள் மௌனமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல், ஒரு அழகான வழிகாட்டல். இது என்ன எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், நாம் நம்மை வார்த்தை ரீதியாக எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அழகான வார்த்தைகள் நாங்கள் பேச வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய நாங்கள் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளாக இருக்கலாம், வீட்டிலிருந்து வீதி வரை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பிரச்சனை, அல்லது நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, எல்லாம் காரணம் என்ன? இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்கின்றோம்? சரியான முறையில் பயன்படுத்தாதன் காரணமாக, சரியான முறையில் வந்து நம்ம பாவிக்காதன் காரணமாக, சில வார்த்தைகள் தவறாக அவசரத்தின் காரணமாக அல்லது நிதானத்தை இழந்து தவறான வார்த்தைகளை பேசும் பொழுது அங்கே பலவிதமான விரிசல்கள் ஏற்படுகின்றது, பலவிதமான மனக்கசப்புகள் ஏற்படுகின்றது. ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். இஸ்லாம் என்ன சொல்கின்றது? விட்டு கொடுங்கள், தாராள தன்மையோடு வாங்க, மன்னிங்க, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு புரிந்துணர்வோடு இருங்க. சில நேரங்கள் இந்த வார்த்தைகள் மேலோங்கும் பொழுது கணவன் பேசுகின்றார், அப்போ மனைவி என்ன செய்யணும்? சரி, என் கணவர் தான் பேசுகின்றார், என் கணவர் தானே என்று சகிக்கும் பொழுது, அல்லது மனைவி பேசும் பொழுது கணவர் தானே பேசுகிறார், மனைவி தானே பேசுகிறாங்க, என் மனைவி தானே என்று விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு புரிந்துணர்வோடு இருப்பும்னு சொன்னால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே அடிபட்டு போயிடும். இல்லாவிட்டால் நீங்கள் இப்படி சொன்னீங்க, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி என்ன செய்யறது, மாறி மாறி பேசி பேசி அதை நீண்ட காலம் விரிசலுக்கு வழிவகுத்து விடும். அதை வீட்டுக்குள் இருந்து வீதி வரை பக்கத்து வீட்டு பிரச்சனை, மாமி மருமகள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் தான். அதனால இஸ்லாம் சொல்லுது, நல்ல வார்த்தையை பேசுங்க, அழகான வார்த்தையை பேசுங்க. நீங்கள் பேசின சில நேரங்களில் அல் கலிமத்து தையபா சதக்காண்டாங்க.
அழகான வார்த்தை என்பது நீங்கள் தர்மம் செய்வதற்கு சமன் என்று சொன்னாங்க. நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா? இது தர்மம் செய்வதற்கு சமன். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பாவம், அதாவது பாவத்திட்டு ஒதுங்கிறது. அதே நேரத்தில் வந்து பணம் இருக்குது, அவர் என்ன செய்கிறாரு? உதவி செய்கிறார், த தர்மம் செய்கிறார். இஸ்லாம் வந்து பணம் இல்லாமல் நிறைய வழிகாட்டல் இருக்குது. அதில் ஒன்று தான் நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா? அழகான வார்த்தை. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற ஒரு வழிகாட்டி நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த ரமலானை மையப்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொள்வோம், நெறிப்படுத்திக் கொள்வோம், நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, வார்த்தைகளை அழகான வார்த்தையாக பேசி எல்லோருடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ASTON MEDIA வழங்கும் விசேட ரமலான் நிகழ்ச்சி ஊடாக ரமலான் சிந்தனை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அந்த அடிப்படையில் சஹருடைய உணவு இது முக்கியமான ஓர் அம்சம், அது முக்கியமான ஒரு சுண்ணாவும் கூட. தசஹரு ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கா, நீங்கள் அந்த சஹருடைய உணவை உட்கொள்ளுங்கள், அதிலே பரக்கத் அபிவிருத்தி இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அதே போன்று சஹருடைய உணவை உட்கொள்வோர்களின் மீது அல்லாஹுவும் அவனுடைய மலக்குகளும் சலவாத்து சொல்லுகிறார்கள் என்று மற்றும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யகூதிகளும் நாங்களும் நோன்பிருப்பதில் வித்தியாசம், நாங்கள் சஹரு செய்கிறோம், அவர்கள் சஹரு செய்வதில்லை என்று மற்றும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய சிறப்பம்சங்களை குறிப்பிடுகிறார்கள். எனவே சஹர் என்பது அது முக்கியமானது. அந்த சஹருடைய உணவை எந்த அளவுக்கு தாமதிக்க முடியுமோ, பிற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பிற்படுத்துவது மிக ஏற்றமான ஒரு சுண்ணாவாகும். எனவே ஃபஜ்ருடைய அதானுக்கு சில நிமிடங்களுக்கு முன்வரை அந்த சஹருடைய உணவை பிற்படுத்துவது மிக ஏற்றமானது என்று எம்முடைய சங்கைமிகு இமாம்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நம்மிலே பலர் இந்த விஷயத்திலே மிக கவனயீனமாக இருப்பதை அவதானிக்கிறோம். பனிரெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, இரண்டு மணிக்கு அவர்களுடைய வேலை வெட்டியல் எல்லாம் முடிந்த பிறகு சஹர் செய்துவிட்டு உறங்கி விடுகிறார்கள். ஆனால் அது முழுமையான சஹராக மாறமாட்டார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிகாட்டல், அந்த வழிமுறை பின்பற்றப்பட வேண்டும். சஹர் என்பது எம்முடைய வயிறை நிரப்பக்கூடிய அளவுக்கான உணவாகவும் இருக்கக்கூடாது. எந்தவரை உணவை குறைத்து ஹலாலான உணவு, ஆரோக்கியமான உணவு, சுபகுக்கு மிக நெருக்கமான அந்த சஹருடைய நேரம் வரைக்குமான அந்த தாமதம், இதன் ஊடாக சஹர் செய்து அல்லாஹுடைய அவனுடைய மலக்குகளுடைய துவாவுக்கு அந்த ரஹ்மத்துக்கு காரணமானவர்களாக ஆக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எமது ASTON MEDIA வழங்கிக் கொண்டிருக்கின்ற சங்கமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தோம். இஃப்தாருடைய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் வழங்கக்கூடிய விடயம், அதிகமான துவாக்களில் மற்றவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள், சந்தோஷமாக பயணியுங்கள். மற்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் ஏ எம் இன்ஷாஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.